ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரதவல்லபாம். மாதா பிதா யுவதயஸ்தனயா உபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்ய சனக்குலபதேர்பகுளாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்ரபர்ணி உத்தரே தடே ஸ்ரீதிந்திரிணீமூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்மாழ்வாருடைய வைபவங்களை அனுபவித்து வருகிறோம். சென்ற பதிவிலே அர்த்த பஞ்சகம் அதை பத்தின ஒரு சில கருத்துக்களை நாம பார்த்தோம். அதுவும் இந்த அர்ச்ச அர்த்த பஞ்சகத்தை பராசர பட்டர் திருவாய்மொழியினுடைய தனியனிலே, ஏன்னா அந்த அர்த்த பஞ்சகங்கள் திருவாய்மொழி பாசுரங்களிலே பொதிந்து கிடக்கின்றன அப்படிங்கிறது தான் நேற்றைய தினம் அனுபவித்தோம். பராசர பட்டர் தன்னுடைய திருவாய்மொழி தனியனிலே அழகாக குறிப்பிடுகின்றார். அந்த அர்த்த பஞ்சகம் எவ்வாறு திருவாய்மொழியில் கூறப்பட்டுள்ளது அப்படின்றது. மிக்க இறைநிலையும் மெய்யா உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் போதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். மிக்க இறைநிலை எம்பெருமானுடைய நிலை, மெய்யா உயிர்நிலை நம்ம ஆத்மா நிலை, தக்க நெறி எது உபாயம், அடுத்தது தடையாகி தொக்கியலும் ஊழ்வினை எது தடையாக இருக்கின்றது, வாழ்வினை புருஷார்த்தம் அப்படிங்கிற இந்த ஐந்தையும் சொல்லுவதுதான் திருவாய்மொழின்னு திருவாய்மொழியினுடைய தனியனில் பராசர பட்டர் சாதித்தருளினார் அப்படிங்கிறதும் நமக்கு அழகாக பெரியோர்களால் காட்டப்பட்டு காண கிடைக்கின்றது அப்படிங்கிறது தெரிகிறது. சுவாமி நம்மாழ்வார் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவருடைய அந்த வைபவமானது அவர் வாழ்ந்த காலம் என்னமோ முப்பத்தஞ்சு வருஷங்கள் திருநட்சத்திரங்கள் மட்டுமே. ஆனா அவர் நமக்காக செய்தது நாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவருக்கு நன்றி சொன்னா சொன்னா தீருமான தீரவே தீராது. அந்த அளவு வைபவம் ஏற்றமுடையது. நமக்கு வேதத்தினை எளிமைப்படுத்தி நாம் புரிந்து கொள்ளும் வண்ணம் அருளியுள்ளார் அப்படிங்கிறது நன்றாக தெரிகின்றது. அப்படிப்பட்ட சுவாமி நம்மாழ்வார் தன்னுடைய சோதி எம்பெருமானுடைய அந்த ஸ்ரீவைகுண்டம் எழுந்தருளிய பிறகு அவர் கூடவே இருந்த மதுரகவி ஆழ்வார், அவர்தான் நம்மாழ்வாரிடம் அனைத்து பாசுரங்களையும் பெற்றவர். என்ன பண்றா, இப்ப கூட பாருங்க, பெருமானுடைய உற்சவம்னா அவருடைய அச்சாமூர்த்தியை வைத்துக் கொண்டு நாம் ஊர்வலம் செல்லுகின்றோம். எவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம் அடைகின்றோம். ஊர்ல இருக்கவா எல்லாருமே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றனர். பெருமாள் ஒரு உற்சவம்னா பாருங்க, காஞ்சிபுரத்துல பிரம்மோற்சவம் நடக்கிறது. உலகத்துல எங்க இருக்கவாள்லாம் வந்து எம்பெருமானுடைய அந்த உற்சவத்திலே கலந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இந்த மாதிரி மதுரகவி ஆழ்வார் என்ன பண்ணாரு, எம்பெரு மதுரை நம்மாழ்வார் கிளம்பி போயாச்சு. அவருடைய விக்கிரகத்தை வைத்துக் கொண்டு வீதியிலே எழுந்தருள பண்ணி கொண்டு உற்சவாதிகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அப்படி ஒரு நாள் உற்சவம் நடக்கிறது. நம்மாழ்வாருடைய உற்சவம், நம்மாழ்வாருடைய விக்கிரகத்தினே வீதிகளிலே ஏழை பண்ணி கொண்டு வருகின்றார். வந்து வந்துட்டு இருக்கு, ஊர்வலம் வந்துட்டு இருக்கு. முன்னாடி என்ன சொல்லின்னு போவா, அவ வந்து வேதம் தமிழ் செய்த வேதியர் வந்தார் அப்படின்னு அவருடைய புகழ்கள்லாம் பாடுறா. திருமால் அன்பராம் தெய்வ புலவர் வந்தார், அறிவில் முதிர்ந்த ஆரியர் வந்தார்னு ஆழ்வாருடைய பெருமைகளை எல்லாம் பேசிக்கொண்டே போகின்றார். இந்த காலத்துல தமிழ்ச்சங்கம் அப்படின்றது, அந்த தமிழ்ச்சங்கத்துல போய் அவர்களுடைய அனுமதி, அவர்களுடைய அந்த அப்ரூவல்னு சொல்லுவோம், அது இருந்தால் மட்டும்தான் மற்றவாளை வந்து நம்ம எதுவுமே இது பண்ண முடியும். அவர்கள் எழுத்துக்கும் அப்போதுதான் மேன்மை. அவாதான் அவ வந்து அவ வந்து அங்கீகரிக்கணும். அந்த அங்கீகாரம் இருந்தாதான் அவர் புலவர்னு ஒத்துப்பா, அவர் எழுதிய பாக்களை வந்து ஏற்றுக்கொள்ளுவார்கள் அப்படிங்கிற நிலைமை. அந்த சங்க புலவர்கள் இதை பாக்குறா. இதை பார்த்துட்டு பொறாமை ஏற்படுறது, என்ன தெய்வ புலவரா, நம்மாழ்வார் எப்படி தெய்வ புலவர் ஆக முடியும் அப்படின்னு அவளுக்கு தெரியல. நம்மாழ்வாருடைய இது வந்து திருத்து நிறுத்துறா, அந்த ஊர்வலத்தை நிறுத்தி, நீங்க என்ன தெய்வ புலவர்னு எப்படி ஆழ்வாரை சொல்லலாம், அவர் சாமானியர், அந்த பக்தர், அவர் அவர் வந்து தெய்வ புலவர்லாம் இல்லை, பெருமை வாய்ந்தவர் இல்லை. அதனால நாங்க யாருன்னா மதுரையினுடைய தமிழ்ச்சங்க வித்வான்கள். நாங்க என்ன நாங்க இயற்றிய நூல்கள்லாம் அந்த சங்கத்தாரின் முன்னிலையிலே அங்கீ அரங்கேற்றப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நம்மாழ்வார் அங்கேயாவது அரங்கேற்றம் நிகழ்ந்ததா? நிகழலையே. எதுவும் நிகழாத போது அவருக்கு எப்படி பெருமை ஏற்படும்? இந்த சங்க பலகை மீது ஏறி அது அங்கீகாரம் கொடுத்தால் மட்டுமே அது அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால இந்த மாதிரி எல்லாம் நீங்க சொல்லவே கூடாது அப்படின்னு தடுக்கிறான். அவளுக்கு அந்த உலகியலில் இருக்கக்கூடிய அந்த நடைமுறைதான் பெரிதாக இருந்தது. ஆனால் ஆழ்வாருடைய பெருமையை பற்றி சிறிதும் தெரியாதவர்களாய் இருந்தார்கள்.
இப்போ மதுரகவி ஆழ்வாருக்கு ஒரே கவலையா போயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. நம்மாழ்வார்கிட்டயே பிரார்த்தனையை வச்சு விடுறார். நம்ம கூட என்ன பண்றோம், நிறைய இது நம்மால முடியாது. முடியாத போது என்ன பண்றோம், பெருமானிடம் பிரார்த்தனையை வைத்து விட்டால் போதும், அவன் பார்த்து கொள்ளுவான். அவனுக்கு தெரியும் நமக்கு என்ன பண்ணணும், எது நல்லது எது கெட்டதுன்னு நிச்சயமாக நம்முடைய நம்மை படைத்த நம்மை ஆளக்கூடிய அவனுக்கு நன்காகவே தெரியும். அதனால நம்முடைய கோரிக்கையோ நம்முடைய பிரார்த்தனைகளையோ எம்பெருமானிடத்திலும் பிராட்டியிடத்திலும் வைத்து விட்டால் அவர்கள் நமக்கு நன்மையை செய்வார்கள். அந்த மாதிரி மதுரகவிகள் என்ன பண்ணார், அவர் தேவுமற்றறியேன்னு இருக்கக்கூடியவர், பெருமான் நம்மாழ்வாரை தவிர வேற யாரையும் ஏற்றுக்கொள்ளாதவர். அதனால என்ன பண்ணார் அவர், அவர் நம்மாழ்வார்கிட்டே நீதான் பண்ணணும், தேவரீரே அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். நம்மாழ்வார் மதுரகவிகளுக்கு காட்சி அளிக்கின்றார். எப்படின்னா, ஒரு வயதான வேதியர், இந்த வயதான வேதியரா வந்து சேவை சாதிக்கின்றார். அப்போ வந்து சொல்றார் மதுரகவி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க அஞ்சவே வேண்டாம். என்ன பண்ணுங்கன்னா, பாசுரம் ஒண்ணு இருக்கு. என்ன பாசுரம்? திருவாய்மொழி பாசுரமான கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னும் நாரணமே. இது என்ன பண்ணுங்க, ஒரு முதலடி ஒரு ஓலையில எழுதிருங்க. எழுதி எடுத்துன்னு போய் அந்த சங்க அந்த புலவர்கள் சொன்னாலேயோ வித்வான்கள், மதுரை தமிழ்ச்சங்க வித்வான்கள் அவாகிட்ட கொடுத்துட்டு அந்த சங்க பலகை சங்க பலகை ஒண்ணு இருக்கும். அந்த பலகை மீது அந்த ஏட்டினை வைத்து விட்டு அதை அந்த பொய்கை அங்க இருக்கக்கூடிய தாமிரபரணி பொய்கையில விடுவா. விடும்போது அது மேலேயே இருக்கா இல்ல கீழே போயிடுறதா அப்படின்றத குறித்துதான் அங்கீகாரம் கிடைக்குமா கிடைக்காதான்றது அப்படின்னு சொல்லி அந்த வயதான முதியவர் சொல்ல மதுரகவிகளுக்கும் ஒரு சந்தோஷமாச்சு. சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு அழகாக கண்ணன் கழலினை பாசுரத்தை ஒரு ஏட்டிலே எழுதுகின்றார். எழுதி எடுத்துட்டு போய் அந்த சங்க புலவர்களிடம் எடுத்துட்டு போய் கொடுக்குறார். இந்தாங்கோ, இதுல வந்து ஒரு செய்யுள் எழுதியிருக்கோம், நம்மாழ்வாருடைய அந்த பாசுரம் இது, இதை ஒரு சங்க பலகையில வைங்கோ, வச்சுட்டு பாருங்க உங்க அங்கீகாரம் கிடைக்கிறதா அப்படின்னு. அவெல்லாம் ஒரே நகைக்கிறா, அது எப்படி இருக்கும், அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. சரி, அந்த ஏட்டை எடுத்து சங்க பலகையில வைத்து அவர் என்ன பண்றா, அந்த பொய்கையில விடுறா. அந்த பொத்தாமரை பொய்கை அப்படிங்கிற அந்த பொய்கையில வைய விடப்படுகின்றார்கள். அது மட்டும் இல்ல, அவ என்ன பண்றா, அவளுடைய எண்ணம் பாருங்க, அந்த பலகை மீது அவர்களும் ஏறிக்கொள்ளுகின்றார்கள். அண்ணா வந்து அழுத்தணும், அழுத்தி உள்ள போயிடணும் அப்படின்றதுக்காக அவர்களும் அந்த பலகை மீது எழுதி கொள்ளுகின்றார்கள். சங்க பலகை என்ன செஞ்சது தெரியுமா? அவர்கள் அவர்கள் ஏறி நின்ற உடனே நேரா உள்ள போச்சு. உள்ள போயிட்டு அவர்கள் அனைவரையும் கீழே தள்ளிடுச்சு. அந்த தண்ணிக்குள்ள தத்தளிக்கிறாவா. இப்ப என்ன பண்ணித்து, அந்த சங்க பலகை மேலே வந்தது. அதுல இந்த கண்ணன் கடலினை எழுதப்பட்ட அந்த ஏட்டினை கொண்டு மேலே வந்து நின்றது. அந்த நின்ற உடனேதான் இந்த அதிசயம் பார்த்த உடனே அவர்களுக்கே குழப்பம் இல்லை, எல்லாம் தண்ணிக்குள்ள தவிச்சுட்டு, ஆஹா இப்படியா ஆழ்வாருடைய இந்த பாசுரம் யாருக்குமே அவர் வந்து சொல்லவே இல்லை, அவர் வந்து இது பண்ணல, அந்த ஒரு பாசுரம் எந்த அளவுக்கு மேலே மேலோங்கி நிற்கின்றது அப்படின்னு பார்த்து ரொம்பவும் அதிசயிக்கின்றனர்.
அதன் பிறகு இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த சங்க புலவர்களுடைய அந்த செருக்கானது அழிந்து போயிடுறது. அவ என்ன சொல்றா, ஐயோ தவறு செய்து விட்டோம், அவருடைய பாசுரங்களின் மேன்மையை உணராமல் போனோமே, எங்களுடைய பேதமைதான் இது, எம்பெருமானுடைய அந்த கிருபையை பெற்ற அந்த ஆழ்வாருக்கு முன் நாங்க என்ன ஒரு தூசு கூட இல்லை அப்படின்னு சொல்லி, சரி இந்த அளவுக்கு நாங்க அபச்சாரப்பட்டு இருக்கிறோம், என்ன பண்றோம் நாங்க எல்லாரும் என்ன பண்றோம், தனித்தனியா ஒரு பாசுரம் யாரை பத்தி, ஆழ்வாரை பத்தியும் ஆழ்வார் அருளிய பிரபந்தங்களை பற்றியும் நாங்கள் எழுதுகிறோம் அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு புலவர்களும் ஒரு செய்யுள் எழுதணும். எல்லாரும் செய்யுள் எழுதுறா, எல்லாரும் ஒரு ஒரு செய்யுள் எழுதுறா. எதை யாரை பத்தி, நம்மாழ்வாரின் பெருமையை பற்றியும் அவர் எழுதிய பிரபந்தத்தை பற்றியும் ஒரு பெருமையான ஒரு பாடல் எழுத வேண்டும். அது அதன் மூலமாக நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், அந்த பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்ளுகின்றோம், ஏன்னா தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல எல்லாம் ஒரு ஒரு பாடல் எழுதி எடுத்து வந்தா. எழுதி எடுத்து வந்து படிக்கிறா. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அவ அனைவரும் எல்லாரும் எழுதின பாடல் என்ன இருந்ததுன்னா எல்லாம் ஒரே பாடலா வந்துதான். என்ன மாதிரி பாடல் பாருங்க, சேமங்குருகையோ செய்ய திருப்பார்கடலோ நாமம் பராங்குசமோ நாரணமோ தாமம் துளவோ வகுளமோ தோளிரண்டோ நான்கு முழவோ பெருமான் உனக்கு அப்படின்னு எல்லா அங்க இருந்தவா எத்தனை புலவர்கள் இருந்தார்களோ எல்லாரும் இதே பாடல் தான் எழுதியிருக்கா. அது அந்த அளவுக்கு நம்மாழ்வாருடைய அவருடைய எழுதிய அந்த பிரபந்தத்தின் பெருமையானது எம்பெருமானுடைய கடாட்சமானது இருந்தது. இப்படி எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இந்த அளவுக்கு எப்படி இருக்கு, ஆஹா இந்த பெருமை அறியாம நாங்க இந்த மாதிரி எல்லாம் குதிச்சுட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப வருந்தரா. அப்போ இன்னொரு பாடலானது அமைகிறது. என்ன பாடல்னா, அது ஆகாயத்திலே பறக்கக்கூடிய அந்த சஞ்சரிக்கக்கூடிய அந்த கருடனின் வேகம் எங்க இருக்கு? அற்பமான ஒரு பறவை ஈ, ஈயையும் கருடனையும் நாம ஏதாவது ஆஹ் பண்ணி பார்க்க முடியுமா, கம்பேர் பண்ணி பார்க்க முடியுமானா முடியவே முடியாது. அது மிகவும் உயர்ந்து இருக்கின்றது கருடன். ஆனா அந்த அற்ப பறவையான ஈ வந்து அதனுடைய வேகத்தை சொல்ல முடியுமானா சொல்லவே முடியாது. அந்த மாதிரியே ஒரு பெரிய சூரியன் இருக்கு, எவ்வளவு வெளிச்சம், பகலானா நம்ம எல்லாருக்கும் அதுதான் வெளிச்சமே கொடுக்கறது. அதன் முன் ஒரு மின்மினி பூச்சியினுடைய வெளிச்சம் எப்படி இருக்கும், நம்ம பண்ணவே முடியாதே. ஒரு புலி, அந்த புலியினுடைய ஓட்டம் வேகம் எப்படி இருக்கும், ஒரு நாயோட வேகம் எப்படி இருக்கும், ஒரு சிங்கம் ஒரு கம்பீர நடை நடந்து வந்ததுன்னா அது எப்படி இருக்கும், அது பக்கத்துல ஒரு நரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு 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 ஈக்குவல் பண்ணி பார்க்க முடியுமா? முடியாதே. அதே மாதிரிதான் அந்த அழகில் ஒரு சிறந்த ஊர்வசி, அவனுடைய ஆட்டம், அதே நேரத்துல ஒரு பேய் இருக்கு, அந்த பேயினுடைய ஆட்டம் எப்படி இருக்கும் இருந்தாதே அந்த மாதிரிதான் எப்படி இருக்கு. நாம வந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, இந்த உலகிலே எனக்கு இணையானவர் ஒருவர் இல்லை என்று கர்வம் நாங்கெல்லாம் கொண்டு இருந்தோம். ஆனா எப்போ அந்த வித்வான்கள் அந்த சடகோபருடைய அந்த அருளி செயல்களுடைய ஒரு சொல்லின் பெருமையை கொண்டு அந்த அதுல எல்லாம் கூட இல்லை, அந்த ஒரே ஒரு சொல்லை எடுத்துட்டோம்னா அதற்கு முன் நாங்க பெருமைன்னு சொல்லவே முடியாது, அந்த மாதிரி இருக்கின்றோம் அப்படின்ற ஒரு எம்பெரும் அந்த திருவாய்மொழியினுடைய நம்மாழ்வாருடைய பெருமையினை கூறக்கூடிய ஒரு பாடலை பாடினார்கள் அனைவரும். ஈயாடுவதோ கருடற்கெதிரே, இரவிக்கெதிர் மின்மினி ஆடுவதோ, நாயாடுவதோ உருவெம் புலிமுன், நரிகேசரி முன் நடையாடுவதோ, பேயாடுவதோ அழகர் ஊர் அழகூர் வசி முன், பெருமான் வகுலாபரணன் அருள் கூர்ந்து ஓவாதுரை ஆயிரமாமறையின் ஒரு சொல் பெறுமோ உலகிற்கலியே அப்படின்னு அழகான ஒரு அற்புதமான பாடல்களை அவர்கள் இயற்றினார்கள். இதிலிருந்து எங்க அந்த திருவாய்மொழியினுடைய ஏற்றம், நம்மாழ்வாருடைய அந்த வைபவமானது நமக்கு சரித்திரத்திலே காண கிடைக்கின்றது. நம்மாழ்வாருடைய அந்த கவி பாடுதல் சிறம், அதனுடைய வன்மை, எந்த அளவுக்கு பொருள் செறிந்த அந்த கவியினை பாடியிருக்கின்றார்ன்றது அவருடைய அந்த பிற்காலத்தில் பல ஆண்டுகள் கழித்து ஆஹ் வந்த புலவர்கள் கூறுவதை கொண்டும் நாமால் நம்மால் அறிய முடிகின்றது. நம்மாழ்வார் அவதாரம் பண்ணினதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு பின்பு திருவள்ளுவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும், திருவள்ளுவர் தெய்வ புலவர், உலக பொதுமறையினை தந்தார், திருக்குறளினை தந்தார். அந்த திருக்குறள் பாருங்க, உலகத்துல நிறைய மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்றது பார்க்கணும். இப்ப கூட நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி ஆகட்டும், அவர்கள் எல்லாம் கூட திருக்குறளிலிருந்து மேற்கோள் காட்டுகின்றார்கள் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. அப்படிப்பட்ட அந்த திருக்குறள் மேன்மை பொருந்தியது, உலகம் முழுவதும் மிகவும் பெருமையுடையது. அப்படிப்பட்ட அந்த திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அவரை தெய்வ புலவர் அப்படின்னு சொல்றோம். அவர் எழுதிய அந்த திருக்குறளானது குறள் ஒன்றை அடி ஒன்னே முக்கால் அடி கொண்டுள்ளது. அதனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லும்போது, அந்த திருக்குறளுடைய சிறப்பை சொல்லும்போது அது சொல்லிட்டு இருந்தாலும் ஔவையார்னு ஒரு புலவர், இடைக்காடர்னு ஒரு புலவர், இதெல்லாம் அந்த சங்க காலத்துல இருந்த புலவர்கள். அவர்கள் திருவள்ளுவரிடம் சென்று, என்ன அற்புதமா இருக்கு உங்களுடைய குறள், இவ்வளவு அழகா கவி பாடுறீங்களே அப்படின்னு சொன்னாராம். அப்படி சொல்லும்போது அப்போ திருவள்ளுவர் சொன்னாராம், ஆஹா, இப்படிலாம் என்ன சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே, இதெல்லாம் எது யார் போட்ட பிச்சை தெரியுமா? அகத்தி அவர் ஒரு பாடல் பாடுறார் திருவள்ளுவரே, அகத்தியரால் உலகிற்கு பிரசித்தம் பண்ணப்பட்ட என்னது இயல், இசை, நாடகம் அப்படிங்கிறதும் முத்தமிழும் என்னால் செய்யப்பட்ட அடியேன் இயற்றிய அந்த குறள், அதுவும் எப்படி எதிலிருந்து வந்து தெரியுமா? இந்த உடையநங்கையாரின் திருக்குமாரர் யாரு? உடையநங்கையார், பொற்காரியார் பார்த்தோம் இல்லையா? நம்மாழ்வாருடைய பெற்றோர்கள். அந்த உடையநங்கையாரின் திருக்குமாரராகிய சடகோபர் அருளி செய்த திருவாய்மொழியின் வழிநூலே அன்றி வேறல்ல. வழிநூல் எதோட வழிநூல்? திருவாய்மொழியினுடைய வழிநூல் தான் திருக்குறள். திருக்குறள் அப்ப எதுல இருந்து எடுக்கப்பட்டது? திருவாய்மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட நூல் தான் திருக்குறள். திருக்குறள் என்னென்னலாம் சொல்லியிருக்கோம், எல்லா கருத்துக்களும் திருவாய்மொழியான அந்த மூலத்திலே இருக்கின்றன. வேதம் வேதம் தான் எல்லாமே நமக்கு. நம்முடைய சனாதன தர்மம் சொல்றோமே, எது? வேதத்தினை அடிப்படையாக கொண்டது. அந்த வேதத்தை கொண்டுதான் வேதத்தை தமிழ்படுத்தி எளிமைப்படுத்தி அளித்தார் சுவாமி நம்மாழ்வார் நமக்கு வேத சாரமாக திருவாய்மொழியினை. அந்த திருவாய்மொழியினை கொண்டுதான் இந்த உலக பொதுமறைன்னு சொல்லக்கூடிய அந்த திருக்குறளானது இயற்றப்பட்டதுன்னு நாம சொல்லல, திருவள்ளுவரே கூறுகின்றார். என்ன சொல்றார் அவர்? குருமுனிவன் முத்தமிழும் எண்குறளும் சங்கை சிறுமுனிவன் வாய்மொழியின் செய் அப்படின்னு சொல்றார். என்ன யாரு சொன்னது? இந்த இதெல்லாம் எழுதுனது யாருன்னா அந்த உடையனங்காயாருடைய திருக்குமாரர் சடகோபர் எழுதிய திருவாய்மொழியிலிருந்து சாரத்தினை எடுத்துதான் நான் திருக்குறளாக பாடியிருக்கின்றேன் அப்படின்னு திருவள்ளுவரே கூறியிருக்கின்றார். இதை கேட்டு புரிந்து கொண்ட ரெண்டு புலவர்கள் பார்த்தோம், ஔவையார், இடைக்காடர். அந்த ஔவையார் பாடுறார். அப்போ வந்து திருவள்ளுவர் அதனுடைய மேன்மையை, திருவாய்மொழியினுடைய மேன்மையை கூறிய பின் ஔவையார் வந்து சொல்றார், ஆமா ஆமா சரிதான் நீங்க சொல்றது, அந்த மாதிரி இருக்குமா திருவாய்மொழி மாதிரி ஒரு பிரபந்தங்கள் இருக்குமா, அது மாதிரி ஒரு கவி இருக்குமா, அது மாதிரி ஒரு கவி இயற்றக்கூடிய புலவர் இருப்பாரா? இருக்கவே மாட்டார். அர்த்த பஞ்சகம், புருஷார்த்தகம் நான்கு, இந்த முப்பொருள்களையும் அடக்கி அமைக்கப்பட்ட அந்த மேலான உண்மை பொருள் எது? திருவாய்மொழி. அது என்னன்னா, குளிர்ச்சி பொருந்திய தாமிரபரணி தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய திருக்குருகூரில் காரிகையாருக்கு புதல்வராய் அவதரித்த, காரிகையாருடைய புதல்வராக இருந்த நம்மாழ்வாரது திருவாய்மொழியினுடைய திராவிட வேதம், அதாவது சாமவேதம்னு உலகில் சிலர்லாம் சொல்றா. நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா தாய்மொழியில் உள்ளதுதான் கீர்வான வேதம் என்று சொல்லுவேன். அது அதர்வன வேதம், நம்முடைய தாய்மொழியில் இருக்கக்கூடிய அதர்வன வேதம் அப்படின்னு நான் சொல்லுவேன்னு யார் ஔவையார் பாடுகின்றார். ஐம்பொருளும் நாற்பொருளும் முப்பொருளில் பெய்தமைத்த செம்பொருளை எம்மறைக்கும் சேற்பொருளை தன்குருகூர் சேய்மொழியதென்ப சிலரியாய் இவ்வுலகினில் தாய்மொழியதென்பேன் தகைந்து அப்படின்னு ஔவையார் கூறுகின்றார். இதை பார்த்தார் இடைக்காடர் கூடவே இருக்கார். இடைக்காடர் என்ன பண்றார்? இன்னொரு செய்யுளை இயற்றுகின்றார்.
இடைக்காடர் சொல்ற, திராவிட வேதமாகிய நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி. இதை எல்லாரும் என்ன சொல்றா, வேதம் சாமவேதம் வந்து அந்த தாய்மொழியில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றா. தாய்மொழியில் இருக்கக்கூடிய அந்த சாமவேதமும் திரா திருவாய்மொழியும் ஒன்று அப்படின்னு அறிவுடையவர்கள் ஆராய்ந்து சொல்லுகின்றார்கள். ஆனா திருவாய்மொழியை வேதம்தான் வேதம்தான் திருவாய்மொழின்னு எந்தவித ஐயமும் இன்றி எல்லோரும் கொள்ளுகின்றனர். ஆனா ஒரு சிலர் என்ன பண்றா, திருவாய்மொழியை போல பல நூல்கள் இருக்கே அப்படின்னு பேதமையர்லாம் சொல்லுவா. நான் அப்படிலாம் சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, என்னோட எனக்கு அறிவு கெட்டியவரை நான் சொல்றேன். என்ன சொல்றேன், நானும் பிற நூல்கள் எல்லா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நூலும் திருவாய்மொழியின் சாயையிலே எழுத அதனுடைய நிழலில் தான் எழுதப்பட்டது. அப்ப திருவாய்மொழியை கொண்டுதான் மற்ற நூல்கள் அதனுடைய நிழலை கொண்டுதான் இயற்றப்பட்டது அப்படின்றத இடைக்காடர்ன்ற அந்த புலவர் அழகாக தெரிவிக்கின்றார். சேய்மொழியோ தாய்மொழியோ செப்பிலிரண்டும் ஒன்னங்க வாய்மொழியை யாரும் மறையன்ப வாய்மொழி போல் ஆய்மொழிகள் சால உளவெனினும் அம்மொழியின் சாய்மொழியே என்பேன் யான் தகைந்து அப்படின்னு ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். இப்படி திருவாய்மொழியினுடைய ஏற்றமானது எல்லா இடத்துலயும் எந்த இடத்துல பா பார்த்தோம்னாலும் திருவாய்மொழிக்கு அந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கின்றது அப்படிங்கிறத நம்மால் காண முடிகின்றது. கம்பரும் பாருங்கோ, சடகோபர் அந்தாதி அப்படின்னு நம்மாழ்வாருடைய வைபவத்தினை, ஏன்னா தமிழ்ல ஒரு ராமாயணம் அப்படின்னு இருக்குன்னா அந்த கம்பராமாயணம், கம்பராமாயணம் மிகவும் பிரசித்தி பெற்றது. மூலத்தை கொண்டு தாமாகவே நிறைய இடங்களிலே ஆழ்வார்களுடைய சாயலை கொண்டு கம்பரானவர் கம்பராமாயணத்தை அருளியுள்ளார் அப்படிங்கிறது தெரியுது. அவரும் சடகோபர் அந்தாதி அப்படின்றது அந்த இடைக்காடர் சொன்ன மாதிரி மற்ற நூல்கள் எல்லாமே திருவாய்மொழியின் நிழலிலே தான் எழுதப்பட்டதே ஒழிய தானாக ஒரு நூல் தான் வந்து பெருமையான நூல் அப்படின்னு சொல்லவே முடியாது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டார் போலே மற்ற புலவர்கள் எழுதியது எல்லாமே சடகோபர் அருளிய திருவாய்மொழியின் சாயல்தான் அப்படிங்கிறது நமக்கு அழகாக இதன் மூலமாக தெரிய வருகின்றது. மேலும் வைபவத்தினை நம்மழ்வா நம்மாழ்வாருடைய வைபவத்தினை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.